இது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து திருமணம் ஆகாதவங்க மற்றும் கிரகதோஷங்கள் உள்ள எல்லாருமே வழிபடக்கூடிய ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலுங்க. அதாவது திருச்சி மாவட்டத்தில் திருப்பைஞ்சீலி என்ற ஊரில் இருக்குது. அதாவது மண்ணச்சநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு ஊர் தான் அது. ஒரு கிராமம், அழகான ஒரு கிராமம். பழங்காலத்து கோயில், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயில், சிவன் கோயில். இது அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு கோயிலுங்க. அதாவது யமனுக்கு இந்த கோயிலோட கட்டிட அமைப்பே பார்த்திங்கன்னா ஒரு பழங்கால ஒரு கோட்டை மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல இயற்கை எழில் சூழ்ந்து அழகாக இருக்கும். மரம் செடி கொடிகள்லாம் இருக்கும். முக்கியமான ஒரு கோயிலுங்க இது. பார்க்க வேண்டும், அனைவரும் பார்க்க வேண்டிய கோயில் இது. எவ்வளோ ஒரு மதில் சுவர் பாருங்கள். ஒரு கிராமத்தில் பெரிய கோயிலாக இருக்கும். திருச்சியில் இருக்கிறவங்க, தமிழகத்தின் உள்ள அனைத்து பகுதியில் இருக்கிற மக்களும் நிச்சயம் தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான கோயிலுங்க இது. இந்த கோயில் சிறப்பு வாழை மரம் சொன்னீங்களா, கல் வாழை, அந்த வாழை மரம் தான் பார்க்க போகிறோம் இப்போது. அது உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. நல்ல பரந்த நிலப்பரப்பு கொண்ட ஒரு பகுதி. கோயிலில் அங்கங்கே கன்றுகள், பழக்கன்றுகள், மரம் நிறைய, இயற்கையான மர கொடிகளும் நிறைய இருக்குது. தேவையான காற்று வசதி, சுகாதாரம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு தலம்ங்க இது.